ஸோ யூஎஸோட இந்த H one B விசாவை சுற்றி இருந்த பல சிக்கல்கள் கடந்த சில மாசங்களாவே இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அமெரிக்க அதிபர் அவர் பதவிக்கு வந்ததுல இருந்தே இந்த இமிகிரேஷன் பாலிசிஸை ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டு வந்தாருன்றதை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ விசாவுடைய அப்ரூவல் ரேட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ டினை பண்ணிட்டு அதை வந்துட்டு ரத்து பண்ற விதங்கள் தான் வந்துட்டு நிறைய வந்துட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டா இந்த ஐடி துறைகளுக்கும் ஒரு பெரிய இடியே இருக்கிற மாதிரி ஒரு செய்தியும் சொல்லியிருந்தாரு. அதாவது இந்த அவுட் சோர்ஸ் பண்ற அந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து வரி விதிக்க போறோம் கூடுதலா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இதுல இவ்வளவு சிக்கல்கள் இருந்துகிட்டே இருந்தப்போ இப்போ வந்து நம்ம அப்ளை பண்றதே கஷ்டமாக்குற மாதிரி விசா ஃபீஸை வந்துட்டு உயர்த்தி விட்டுருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் சதவிகிதம் வரைக்கும் அந்த விசா ஃபீஸையே வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. ஸோ இது என்ன செய்தி, யார் யாருக்கெல்லாம் இந்த விசா ஃபீஸ் இந்த புது ரூல்ஸ் வந்துட்டு அப்ளிகபிள் ஆகும், என்னைக்குல இருந்து இது அமலுக்கு வருது, இது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இப்போ கொண்டு வந்திருக்க புதுசான ரூல்ஸ் படி ஸோ ட்ரம்ப் அவர்கள் நேற்றுக்கு ஒரு ஆர்டர்ல சைன் பண்ணிருக்காரு. ஸோ அந்த ஆர்டர் படி இனிமே விசா வந்துட்டு H one B visa apply பண்றீங்க அப்படின்னாலும், ஸோ புதுசா அப்ளை பண்றதுனாலும் சரி, ரினியூ பண்றதுனாலும் சரி, எதுனாலும் இப்போ ஒரு விசாவுடைய ஒரு வருஷத்துக்கான ஃபீ வந்து ஒரு லட்சம் டாலர் அப்படின்னு அதிரடியா அறிவிச்சிருக்காரு. சோ ஒரு லட்சம் டாலர் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு லட்சம். சோ இந்த புது விதியானது யார் யாருக்கு பொருந்தது அப்படின்னு பாக்குறோம்னா இந்த பெரிய டெக் கம்பெனிஸ், சோ அமெரிக்காவில ஆபரேட் ஆகி கொண்டிருக்கிற இந்த பெரிய companies, so Amazon, Cognizant, Infosys, T C S இந்த மாதிரி பல எம்ப்ளாயர்ஸ் இருக்காங்க இல்லையா. சோ அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுவாங்க விசாவை, அவங்களுடைய எம்ப்ளாயிக்கு ஸ்பான்சர் பண்ணி ஆன்சைட் மாதிரி அமெரிக்காவுக்கு அனுப்புவாங்க. அங்க இருந்தே அவங்க அப்படியே அங்க செட்டில் ஆகி அங்க கிரீன் கார்டு வாங்கி அப்படியே அங்க பர்மனன்ட் ரெசிடென்சி வாங்கி தங்குறது தான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. சோ இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியால கொண்டு வரப்பட்டதுதான் இந்த புது சட்டம். சோ இதற்கான நோக்கம் அப்படின்னு ட்ரம்ப் நிர்வாகம் பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையுமே வந்துட்டு மற்ற நாடுகள்ல இருந்து வரவங்க எடுத்துக்கிறாங்க. சோ அந்த நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் யார் வந்துட்டு சீப்பா அவங்களுக்கு வேலை செய்யறாங்களோ, யாருக்கு கம்மியான ஊதியத்துல வேலை வாங்க முடியுமோ அவங்களதான் பணியமர்த்துவாங்க. அதனால அமெரிக்கன்ஸ்க்கு பணியமர்த்த முடியறது இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அமெரிக்கன் சராசரியா ஒரு வருஷத்துக்கு இந்த ஒரு லட்சம் டாலர் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த சேலரி ஃப்ளோர் மாதிரி இருக்கும். ஆனா இப்போ குறிப்பா இந்தியால இருந்து போறவங்க வந்துட்டு அறுபதாயிரம் டாலருக்கே வந்துட்டு அவங்க வேலை செய்யறாங்க. அதனால இப்போ ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வித்தியாசம் வர்றதுனால இப்போ இந்தியால இருந்து பொதுவா வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய இந்த எல்லாரையுமே கட் பண்ணணும், அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சட்டமானது கொண்டு வரோம் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. இது இந்த ஐடி துறைக்கு தான் பெருசா ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ இது குறிப்பா அந்த டாப் டுவெண்ட்டி கம்பெனிஸ் இருப்பாங்க இல்லையா. சோ இப்ப பார்த்த மாதிரி அமேசான், காக்னிசன்ட், டிசிஎஸ், விப்ரோன்னு இந்த ஒரு டாப் இருபது கம்பெனிக்கு மொத்தமா ஒரு ரெண்டு பில்லியன் கிட்ட இது ஒரு எக்ஸ்ட்ரா காஸ்டா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. சோ ரெண்டு பில்லியன் டாலர் அப்படின்னா ரூபாய் மதிப்புல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. சோ இப்போ கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப ஃப்ரெஷருமே சரி என்ட்ரி லெவல் ஜாப்ஸ்ல இருந்துமே வந்துட்டு ஆன் சைட் அனுப்புறதெல்லாம் இருக்கு. சோ இப்போ அந்த கம்பெனிஸ் அதெல்லாம் யோசிப்பாங்க. சோ ரொம்ப முக்கியமான அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அந்த ஃபாரின்க்கு அனுப்புறது, ஆன் சைட் அனுப்புறது அதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க. சோ அதுவுமே வந்து அந்த ஒரு ஒரு எம்ப்ளாயும் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்க அனுப்புறது ஒர்த்தா அப்படின்னு அந்த கம்பெனிஸ் யோசிப்பாங்களா மாட்டாங்களா? சோ இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இது கூடவே சேர்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாலிசி வந்து ஒரு லாக் இன் எஃபெக்ட் மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ லாக் இன் எஃபெக்ட் அப்படிங்கிறது இப்போ H one B visa பெற்று போறவங்களுக்கு ஒரு பீரியட் இருக்கும் இல்லையா, அந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு திருப்பி ஊருக்கு வந்துட்டு திருப்பி அங்க போற மாதிரியான அந்த வெக்கேஷன் பீரியட் எல்லாம் ஜென்ரலா இருக்கும். சோ இந்த பாலிசியில அதை வந்துட்டு ஸ்கிராப் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ நீங்க யூஎஸ்க்கு போறீங்கன்னா எதர் நீங்க அங்கேயே லாக்இன் ஆயிடணும். ஸோ வந்துட்டு போறது அப்படிங்கிறது முடியாது. ஸோ எதர் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க அது பர்மனண்டா வெளியில வர மாதிரி தான் கணக்கே தவிர திரும்பியும் உள்ள போகிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த ஐடி துறையை சார்ந்த வரைக்கும் இந்த இன்டர்நேஷனல் டிராவல் அப்படிங்கிறதே, அதாவது இப்போ அங்க ஆன் சைட்டுக்கு அங்க ஜாபுக்காக போறோமோ இல்லையோ, இப்போ அங்க டிராவல் அப்படிங்கிறதே வந்து ஒரு கரியர் ரிஸ்காவோ இல்ல ஒரு இமிகிரேஷன் ரிஸ்காவோ மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நிபுணர்கள் சொல்றாங்க. சோ இந்த முடிவை வெள்ளை மாளிகையில இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஹெச் ஒன் பி விசாவை ஓவர் யூஸ் பண்றாங்க ஒரு சில நாடுகள் அப்படின்னு. இப்ப இந்தியா தான் அப்படின்னு நமக்கு தெரியும், எழுபது percent of H one B visas Indians கிட்ட தான் இருக்கு. ஸோ இதை ஓவர் யூஸ் பண்றாங்க அப்படின்னும், ஃபாரின் ஒர்க்கர்ஸ் மேல அமெரிக்கன் கம்பெனிஸ் ரொம்ப டிபெண்டா இருக்காங்க, அமெரிக்கன் ஒர்க்கர்ஸ் ஹையர் பண்றதே இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா இதை ஒரு சில கிரிட்டிக்ஸ் எல்லாம் எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இது இந்த ப்ரொஃபஷனலா இந்த இமிகிரண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு, ஸோ வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவில வந்து வேலை செய்யறவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேசிக் மொபிலிட்டியவே வந்து இது கர் பண்ணிடுது. அவங்களால ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. அதாவது இவ்வளோ வருஷமா வந்து தங்கி அமெரிக்காவுடைய ஐடி செக்டர் ஆகட்டும், இல்ல அமெரிக்காவுடைய ஓவரால் பொருளாதாரமே கூட ஆகட்டும், இந்த செக்டருடைய ஷேர் வந்துட்டு அமெரிக்கன் எக்கனாமில ரொம்ப பெருசு. ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நம்ம ஆப்பிள் போன்ற இந்த நிறுவனங்கள்லாம் அமெரிக்காவுடைய எவ்வளவு பெரிய பங்கு அப்படின்னு. சோ இவ்வளவு வருஷமா வந்து இங்க இருந்து அமெரிக்கன் எக்கனாமியை பில்ட் பண்ண இவங்களுக்கெல்லாம் வந்து சோ அமெரிக்கா மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை ஆகட்டும், இல்ல அவங்க மேல இருக்கிற ஒரு ஹோப்ஸையுமே வந்து இது குறைக்கிற ஒரு முடிவா தான் இதை வந்துட்டு கிரிட்டிக்ஸ் வந்துட்டு பாக்குறாங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு நார்மலான முடிவு தான், எந்த நாடா இருந்தாலும் அவங்களுடைய நாட்டுக்கு தானே முன்னுரிமை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்ல இது இந்தியன்ஸ்க்கு எதிரான ஒரு இன்ஜஸ்டிஸ் மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னாலோ கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.